Yamuna ஆற்றிலே காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பாதை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ ஆட. யமுனை ஆற்றிலே காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பாவை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ ஆட. ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா. யமுனை ஆற்றிலே காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பாவை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ ஆட. Thank you.
Aesthetic make a person pleasant அப்படின்னு சொல்லலாம். எப்படி ஒரு பியூட்டி அப்படின்னு சொன்னா அழகுன்னு சொல்லுவோமோ, அந்த மாதிரி இது வந்து ஏஸ்தட்டிக் அப்படின்னு சொன்னா பேரழகு அப்படின்னு சொல்லலாம். சோ எப்போ வந்து யார் வேணாலும் இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஏஸ்தட்டிக் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து ஒரு டாக்டர், ஒரு மருந்து, மாத்திரை, ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். பட் இது அப்படி இல்லைங்க. இது என்டையர்லி பாத்தீங்கன்னா நான் surgical and non invasive treatment தான் பண்றோம். வருண் வந்து எல்லா சலூனோட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் வந்து லான்ச் பண்ணி ஃபங்க்ஷனை ஒரு கிராண்ட் காலா செலிப்ரேஷனா மாத்துறாரு. Thank you so much Varun. And அடுத்த ஸ்டார் பத்தி கண்டிப்பா நான் சொல்லணும். sivaangi அப்படின்னு சொன்னாலே அவங்க ஒரு ஒரு வீட்ல ஒரு குக்கர்ல விசில் வந்தா உடனே எப்படி திரும்பி பார்ப்பாங்க, அந்த மாதிரி sivaangi குக் வித் கோமாளியில sivaangi வந்தா திரும்பி பார்க்காதவங்க யாருமே கிடையாது. சிரிப்பு அப்படின்னு சொன்னா sivaangi தான். சோ அந்த மகிழ்ச்சியின் வங்கி sivaangi அப்படின்னு சொல்லலாம். So thank you so much. We all love you so much.
I'm very happy to be here. ஏன்னா மாமோட ஃப்ரான்ச்சைஸில் ஆரம்பிக்கிற தோயா அப்படின்ற ஒரு ஏஸ்தட்டிக் கிளினிக். ஸோ ஏஸ்தட்டிக் கிளினிக்னாலே வந்து நார்மலாக வந்து பார்லர், சலூன்ஸ் இது எல்லாமே வந்து அழகு சம்மந்தப்பட்டது. இது வந்து ஏஸ்தட்டிக்னாலே நம்ம வந்து அதை செதுக்குவோம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரியான ஆஹ் இப்படி அழகுலயே நம்ம வந்து ஒரு ஒரு ஏஸ்தட்டிக்காக ஒரு ஒரு ஜோன் வந்து செதுக்கி வைக்கிற அந்த ஒரு மேட்ரு தான். ஸோ இது வந்து ஒரு தோயானாலே வந்து என்னன்னு கேட்டேன். ஸோ தோயானா வாட்டர் அப்படின்னாங்க, பியோர். ஸோ இது வந்து ரொம்ப பியோர், கரெக்டா?
Yeah, water,
தோயானா Yeah, so YOLO மாதிரி தோயாவும் ஹேஸ் அ யூனிக்னஸ். YOLO வந்து you only live ஒன்ஸ்ல. So அந்த மாதிரி தோயாவும் has its unique own feature. So I'm very happy to be here. And இது வெரி எமோஷனலான திங். ஏன்னா வந்து நான் பிறக்கும் போது தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் மாம் பார்லர் ஆரம்பிச்சாங்க. So so thirty three years thirty three years போனதே தெரியல. So she been a pioneer in this இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because his own அப்போ ஆரம்பிச்சு and she is being one single solo ஆண்டர்பனராக இது ஒரு ஜோனில் இது நான் சாதிச்சே ஆவேன். நான் இதில் நான் ஒரு ஆஹ், ஒரு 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 இப்போ இருக்க ஒரு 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 பயனியராக ஆகணும் அப்படின்றது வந்து அப்போ இருக்க ஒரு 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 goal, and it's come coming all true. So I'm very happy to see all that.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், sivaangi வந்து ஃபர்ஸ்ட் சூப்பர் சிங்கர்ல வந்தாங்க. She was such a pretty girl and நம்ம எல்லாரையும் வந்து கட்டி வச்சுட்டாங்க அவங்களோட வாய்ஸால. அண்ட் then cook with கோமாளிக்கு வந்தாங்க. அண்ட் we know இப்போ வந்து குக் வித் குக்கா கோமாளியா வந்து அதுக்கப்புறம் குக்கா மாறினாங்க. And then we all love the great transformation. அது மட்டும் இல்லாம டான் மூவில she has given a beautiful performance. And அது மட்டும் இல்லாம விஜய் டிவியோட செல்ல குட்டின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம எல்லாரோட வீட்டோட செல்ல குட்டின்னு சொல்லலாம். sivaangi சொன்னாலே first thing that we remember is her. And நம்ம ஃப்ரெண்டு பேர் sivaangi இருந்தா கூட நீ இல்ல, அவதான் sivaangi அப்படின்னு நம்மளே சொல்லிடுவோம். So let's all welcome Sivaangi by giving a round of applause. And Sivaangi, please share a few words with us.
இந்த விளக்கு மறைக்காம, விளக்கு மறைக்காம. ஆ, அவங்கள நீங்க வாங்க. ஆ, okay okay.
Hello, ஆ பேசலாமா?
ஆ, okay.
Okay, so மகா மேம், கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களோட இந்த புது பிரான்ச்ல. ஆக்சுவலி நீங்க கொடுத்த ஸ்பீச்லயே கண்டிப்பா நாளைக்கே நூறு பேர் இந்த இதுக்கு வரணும் வரணும். அண்ட் கரெக்டா ஓஎம்ஆர்ல வந்து அதுவும் ஐடி ஃபீல்டு சுத்தி இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டர்டே சண்டே ஆ நல்ல ஒரு ஃபேஷியல் பண்ணலாம் அப்படின்னா இங்க வரணும் அப்படின்னு நான் வந்து ஒரு பெஸ்ட் விஷஸ் வந்து நான் சொல்றேன். ஆல்சோ இந்த டிவில நான் வந்து பார்த்தேன், என்னது ஆ மீ மீனா மேம், நிறைய லெஜெண்டரி ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து உங்களோட சலூன்லாம் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த வரிசையில நானும் வந்து ஒரு இது ஓபன் பண்ணி பார்க்கும்போது அப்ப நம்மளும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நான் இங்க இருந்து வந்து ஆஹ், நல்ல ஒரு வைப்ஸ், நல்ல ஒரு எனர்ஜியோட இந்த ஒரு பிரான்ச்சுக்கு பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லி thank you so much for inviting me. Thank you.